ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு mutton kuzhambu தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரியே இருக்கும், ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். திக்காக இருந்தால் சப்பாத்திக்கு ஓகே. இது வந்து ரைஸோடமே ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்கு வந்து நான் மட்டன் வந்து ஒரு ஹாஃப் கேஜி க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததும் நான் வந்து ஒரு 4 வெங்காயம் பெரிய வெங்காயமாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க, அதுவுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகா வந்து நான் இதில் வந்து போட்டிருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து லைட்டாக அந்த கண்ணாடி பதம் வந்தாலே போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அப்படிலாம் இருக்கணுன்ட்டுலாம் இல்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து ஒரு தட்டில் போட்டு நம்ம இப்போது ஆற வச்சுக்கலாம். இது ஆறத்துக்குள்ளே நம்ம அடுத்ததாக வெங்காயம் போட்டு மட்டன் வதக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கூடவே வந்து ஒரு 2 தக்காளி வந்து அது கூடவே சேர்த்து ஆற வச்சிடுறேன். தக்காளி வந்து வதக்கல, நம்ம அப்படியே தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி வந்து நீல வாக்கில் வெங்காயத்தை நம்ம நறுக்கி சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். அதையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து கொஞ்ச நேரம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா வந்து அரைச்சிக்கலாம். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பிளேட்டில் அரை வச்ச வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வந்து நம்ம இப்போ சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே தனியாத்தூள் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இப்போது இது வெங்காயம் வதங்கின உடனே நம்ம கழுவி வச்சுருக்க மட்டனை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வரணும். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து இந்த மாதிரி வெளியில் வரும். இப்போது இது கூட நான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து முதலே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு மட்டன் சேர்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து நீங்கள் மட்டன் மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது 2 கொத்து கருவேப்பிலையை இது மேலே நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுட்டு இதுவுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம மட்டன் மசாலா தான் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு, இந்த போட்டிருக்க மட்டன் மசாலா எல்லாம் வந்து ஒன்றா வந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மட்டனோட எல்லாமே இந்த மசாலா வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததும் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம மசாலா அரைச்ச ஜார்லேயே தண்ணி சேர்த்து அதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா நீங்கள் வந்து இந்த சமயத்தில் தண்ணி வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு திக்காக இருக்கும். கிரேவியாக வேணும்னாலும் நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நம்ம லாக் பண்ணி ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுடலாம். ஏன்னா இது வந்து எல்லாட்டு கறி, அதனால் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி விசில் விட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஒரு 4 இல்லை 5 விசில் விட்டால் போதும். இப்போ இது விசிலெல்லாம் வந்தாச்சு. இப்போ நம்ம ஏர் போனதும் இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து mutton kuzhambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஃபைனலாக வந்து நம்ம மேலே மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக இந்த mutton kuzhambu try பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது கூட லாஸ்ட்டாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து கலந்துட்டு இதை வந்து ஆஃப் பண்ணி நம்ம இப்போது சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், அப்படியே நல்லா சூப்பராக வந்து நம்மளுடைய mutton kuzhambu ready ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி இது இடியாப்பத்தோடு தான் சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம இந்த இடியாப்பத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.